Hi, நமஸ்தே. நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies Recipe கிச்சனில் ஒரு ஹெல்தி, டேஸ்டி, குவிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனில் நமக்கு அதிகமாக கிடச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா maravalli kizhangu. அதை வச்சு ஒரு ஸ்வீட் புட்டு ரெசிபி தான் பண்ண போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ஸ்டீம் பண்ணி பண்ணுறதுனால இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகிடும். நம்ம இதில் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணியும் பண்ண போகிறோம், சுகர் யூஸ் பண்ணியும் பண்ண போகிறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நான் இந்த maravalli kizhangu யூஸ் பண்ணி அடை ரெசிபியும் ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதுவும் நீங்கள் பாருங்கள். வாங்க ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். maravalli kizhangu இனிப்பு புட்டு பண்ணுறதுக்காக ஒரு அரை கிலோ maravalli kizhangu எடுத்துட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக இருக்கணும் கட் பண்ணிங்கன்னா. இந்த கிழங்கு தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும், ரொம்ப மண் இருக்கும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த தோல் சீவிட்டு நம்ம கிரேட் பண்ணி எடுத்துக்கணும். கிரேட்டரில் வந்து இந்த மெல்லிஸாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு நம்ம கிரேட் பண்ணிக்கணும். இந்த பெருசாக கிரேட் பண்ணக்கூடாது. தோல் சீவறதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு லேசாக அப்படி லிஃப்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தோல் உரிக்கிற மாதிரி வந்துடும் பாருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்லா தோல் சீவி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மெல்லிஸாக இருக்கு இல்லையா, அந்த சைடில் வந்து நான் துருவுறேன். பாருங்க எவ்வளோ ஃபைனாக விழுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கணும். அப்போதான் நமக்கு புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் எல்லாமே துருவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம எடுத்துக்கிட்ட கிழங்கை ஃபுல்லாக நான் தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஃபைன் கிரேட்டரில் துருவி வச்சுருக்கேன். கிழங்குல வந்து பால் இருக்கும். எப்படி நம்ம தேங்காய் துருவலில் நம்ம புழிஞ்சா பால் வரும் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் பால் இருக்கும். அதை நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா அந்த பால் வந்து பித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால அதை ரிமூவ் பண்ணிடலாம். அது எப்படி புழியறதுன்னு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இப்படி புழிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பால் வரும். இந்த ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பால் வந்திருக்கு. இதுலேருந்து நம்ம துருவி வச்சிருக்க எல்லா கிழங்குலேருந்தும் நீட்டாக பால் எடுத்து எடுத்து வச்சாச்சு. இந்த துருவலை ஃபுல்லாக நல்லா அப்படி உதுத்துக்கோங்க கையால். சின்ன சின்ன கட்டி ஏதாவது நம்ம புழிஞ்சிருக்கோம் இல்லையா, இப்போ சின்ன கட்டி ஏதாவது இருந்தால் கூட நல்லா அப்படி பூவாக உதுத்துக்கோங்க. ஒரு மூடி தேங்காய் துருவல். தேங்காய்க்கு பெருசாக அளவு எதுவும் இல்லைங்க, நிறைய சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் ஒரு மூடி தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சுகர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இது ஸ்வீட் அதிகமாக வேணால் கூட கூட நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு, நல்லா வாசனைக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக அப்படி உதுத்து உதுத்து எல்லாத்தையும் கலந்துக்கணும். இட்லி பானையில் நான் ஆல்ரெடி தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா சூடாக இருக்குது. நான் ஒவ்வொரு குழியிலையும் ஒரு சின்னதாக ஒரு வாழை இலை போடுறேன். வாழை இலை இருந்தால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிக்கலாம். நம்ம எப்பயும் இட்லி வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அடியில் தேங்காய் துருவல் போட்டுப்போம். தேங்காய் துருவல் எவ்வளோ நிறையா சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம புட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஃபில்லிங்கை வந்து ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
மிச்சம் இருக்கிறத நம்ம அடுத்த செட்டாக கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் புட்டு பண்ணலாம். அதுக்காக நான் கொஞ்சம் maravalli kizhangu நம்ம கிரேட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் தேங்காய் திருவள் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். நாட்டு சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். நம்ம நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லையா, இதையும் அதே மாதிரி லேசாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் அந்த மாதிரி சின்ன சின்ன கப்ஸில் கீழே சின்னதாக வாழை இலை போட்டிருக்கேன். வாழை இலை போடணும்னு அவசியம் இல்லை, அது அதோட ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும், உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக அடியில் கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிடுவோம். நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு கப்பில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த சைடில் வச்சிட்டோம்னா சர்க்கரை போட்டிருக்கிறது இந்த இதோட சேர்த்து இந்த புட்டு நமக்கு வெந்துடும். இதனால் மூடி வச்சிடலாம். இது பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வெந்திருக்கான்னு பார்க்கலாம். கொஞ்சம் எடுத்து பார்ப்போம். பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. நம்ம வெல்லம் போட்டு பண்ணதும் செக் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வெந்திருக்கு. சூப்பராக வெந்தாச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு எடுத்து வெளியில் வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இந்த சர்க்கரை கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த புட்டுக்காக ரெடி பண்ணியிருக்கிற மாவு கொஞ்சம் மிச்சம் இருக்கு. அது நம்ம அந்த இட்லி மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நமக்கு பிளேட் வரும் இல்லையா, இடியாப்பம்லாம் புழிஞ்சு வேக வச்சு எடுத்துக்கிறதுக்கு, இல்லை கொழக்கட்டை வேக வைக்கிறதுக்கு, அதுலேயே இப்படி தூவி இப்படி கூட நம்ம வேக வச்சுக்கலாம். இதே மாதிரி இந்த சைடு வந்து நம்ம நாட்டு சர்க்கரை கலந்து வச்சிருந்தோம், அதையும் இந்த சைடு வச்சு வேக வச்சிடலாம். இதுவும் கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் கொஞ்சம் தான் இருக்குது. இதையும் மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயாச்சு. இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். வாழை இலையில போட்டுக்கிறனால அடியில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். சர்விங் பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இலையில நம்ம பண்ணுறதுனால அந்த இலையோட சத்து நமக்கு முழுசாக கிடைக்கும். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நாட்டு சக்கரை போட்டு பண்ணோம் இல்லையா, இதையும் நம்ம எடுத்துடலாம். இதுவும் பாருங்கள் கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக வருது. நமக்கு நாட்டு சக்கரை வேணால் நம்ம நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சர்க்கரை வேணால் சர்க்கரை சாப்பிட்லாம். ஸ்வீட் அப்படிங்கிறனால கொஞ்சம் மேலே நெய் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நாட்டு சக்கரை போட்டதுனால கொஞ்சம் வந்து இது கோல்டன் கலரில் இருக்குது. இப்போ நம்ம உதுத்து வச்சோம் இல்லையா, அது வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்படி வைக்கிறது நமக்கு ஈஸியாக வெந்துடும். ஏன்னா இது வந்து ஒரே லேயராக இருக்கு இல்லையா, அதனால நல்லா வெந்துருச்சு. இதையும் எடுத்துருவோம். கொஞ்சம் சூடாக இருக்க ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இதுலேருந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளோட maravalli kizhangu puttu சர்விங்க்கு ரெடி. இந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே சுகர் போட்டு பண்ணது. இது எல்லாமே வந்து நாட்டு சக்கரை போட்டு பண்ணது. இது மாதிரி இட்லி மாதிரி தான் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி உதிர் உதிராக கூட நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
பாருங்களேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது அழகாக நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஆஃபீஸ்க்கு, குழந்தைங்களுக்கு, ஸ்கூலுக்கும் நம்ம கொடுக்கலாம். மார்னிங்கே நீங்கள் செஞ்சு வச்சா கூட ஈவினிங் குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? நான் வந்து இப்போ இந்த நாட்டு சக்கரை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதை டேஸ்ட் பார்க்க போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. மைல்டான ஸ்வீட். நான் ஆக்சுவலாக கம்மியாக தான் எப்பவுமே சுகரோ நாட்டு சர்க்கரையோ எது ஆட் பண்ணாலும் கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். அப்போ தான் நமக்கு திகட்டாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதிகமாக வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படியே நல்லா இருக்கு. நீங்கள் வந்து கடலைக்கறியோட தொட்டு சாப்பிட்லாம், இல்லை இந்த பயிர் இருக்குது பார்த்தீங்களா அதோட கிரேவியோட தொட்டு சாப்பிட்லாம். அந்த கிரேவி ரெசிபி கூட நம்ம சேனலில் இருக்குது. அந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். சுகர் போட்டோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்குது. நல்ல அந்த தேங்காய் வாசனையோட ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.